மன்னார் வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்ததாக வைத்தியர் அர்ச்சுனா சற்று முன்னர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். மன்னார் வைத்தியசாலையில் கர்ப்பிணி பெண் ஒருவர் அண்மையில் உயிரிழந்திருந்தார். குறித்த மரணம் தொடர்பாக விசாரித்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு உதவிகளை மேற்கொள்ளப் போவதாக கூறி நேற்றைய தினம் மாலை மன்னாருக்கு வைத்தியர் அர்ச்சுனா சென்றிருந்தார். மன்னார் வைத்தியசாலைக்கு சென்ற வைத்தியர் அங்கு நோயாளர் விடுதிக்கு சென்று இறப்பு தொடர்பான விளக்கத்தை கேட்டிருந்தார். அங்கு கடமையில் இருந்த வைத்தியர்கள் விதிமுறைகளை மீறி வைத்தியசாலைக்குள் நுழைய வேண்டாம் என கேட்டுக்கொண்டனர். பின்னர் அங்கு வாக்குவாதம் இடம்பெற்றதைத் தொடர்ந்து அங்கிருந்து வெளியேறிய வைத்தியர் அர்ச்சுனா பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்திக்க சென்றார். இந்த நிலையில் நேற்று வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்ததாக மன்னார் வைத்தியர்கள் கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இன்று காலை வைத்தியர் அர்ச்சுனா மன்னார் போலீஸ் நிலையத்திற்கு வாக்குமூலம் எடுப்பதற்காக வரவழைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். தற்போது நீதவான் முன்னிலையில் முட்படுத்தப்படுவதற்காக அவரின் வாசஸ்தலத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்.
யோகேஸ்வரன், நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இங்க செய்யலாது, சரியா? நான் ஒரு மெடிக்கல் அட்மின்.
எடுத்துட்டு போகட்டும்.
நீங்க கத்தலாம், நீங்க என்ன வேணும்னா கத்தலாம். நீங்க அசாத்துக்கு எதிராக, அசாத்துக்கு சார்பா என்ன கத்தலாம். நான் கோர்ஸுக்கு டாக்டர் அசாத்துக்கு சார்பா என்ன கத்தலாம்.
யாருக்கு? அசாத்து இல்ல, அசாத்துன்ற பேர்ல யாராவது திருச்சியில் ஒரு ஆள் இருந்தாலும் நான் நேர்மையா தான் நடப்பேன்.
அப்படியா? நீங்க அப்ப நீங்க ஹாஸ்பிட்டலில் வந்து கத்தலாம்.
Yes doctor, yes. கத்தலாம் இல்ல, நீங்க அத்துமீறி ஒரு ஃபீமேல் வார்டுக்கு நீங்க போறதுக்கு யார் ரைட்ஸ் தந்த டாக்டர்?
நான் ஒரு hospital.
அது சொல்லுங்க. எங்கட Staff என்ன கம்ப்ளைண்ட், எங்கட டியூட்டில
Let me talk myself. Let me talk myself. I am a hospital director as well. And
எப்ப என்ன காலம் மன்னா ஹாஸ்பிட்டல்ல.
இப்பவும் நான் தான். No. I'm
arrest பண்ணினா இன்றைக்கு நாளைக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சிருப்பினா மண்டே விடுவினா மண்டே யாராவது ஒரு ஆள் பெயில் எடுக்க வந்து உங்களுக்கு விருப்பம் யாரோ ஒரு ஆள் வந்து பெயில் எடுத்தீங்கன்னா காணும்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.